அலிநாயகம் சொல்றாங்க, அலிநாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கூட போறேன். போறப்ப மலையா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், கல்லா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லாம எந்த ஒரு வஸ்துவுமே கிடையாது, எந்த ஒரு படைப்புமே கிடையாது. போகும்போது எல்லாமே. இப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னில ஆரிஃபு பி ஹஜ்ரம்பில் மக்கா, மக்கால ஒரு கல் இருக்கு, கானோ யுஸல்லிமு அலைய கப்ல அன் உபாச. நீங்க இப்ப இருக்கிறீங்க, இருக்கிறப்ப என் முன்னாடி அது சலாம் சொல்லுது, மரம் சலாம் சொல்லுது, அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா மக்கால ஒரு கல் இருக்கு, அந்த கல்லு நான் வரத்துக்கு நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாடியே என்கிட்ட சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நபியாக அனுப்ப இப்போ உங்க கண்ணு முன்னாடி நடக்கிறத நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாடியே ஒரு கல் எனக்கு சலாம் சொல்லுது, அந்த கல்லை நான் நபியாக அனுப்புறதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். நபியாக அனுப்புறதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். எனவே தான் அல்லாஹு தாலா நீங்க அலம் தர, நீங்க பார்க்கவில்லையா அப்ரஹாவுடைய கைஃபு ஃபால ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படைய என்ன பண்ணோன்னு நீங்க பார்க்கவில்லையா, அலம் தஸ்ம கேட்கவில்லையா, அறியவில்லையா என்று எந்த ஒரு நிலையிலையும் சரி, எந்த ஒரு விஷயத்திலையும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிலையிலும் இருப்பார்கள், எல்லா நேரத்திலும் இருப்பார்கள், எல்லா இடத்திலும் இருப்பார்கள். இப்பொழுது இப்பொழுது நாம் இங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த பெருமானாரை நேசிப்போம் மஜ்லிஸிலே கண்டிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னாடியே அலம் தர அல தஸ்மா, அந்த கல்லு படைக்கு நாம் நபியா வரத்துக்கு முன்னாடியே இருந்த கல்லை நான் பார்க்கிறேன்னு சொன்னா, அல் அரிஃப் அல் அண்ணான் இப்ப இந்த கல்லு எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, பின்னாடி நடக்கக்கூடிய இந்த மஜ்லிஸ்ல இல்லாம இருப்பாங்களா? இது தெரியாம முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாம நடந்துருமா? அவருடைய அனுமதி இல்லாம நடந்துருமா? முதல்ல புகழணும்னு யாருங்க அனுமதி தரணும்? இப்ப என்னை பத்தி ஒரு விஷயம் பேச போறாங்க, யார் அனுமதி தரணும்? நான் அனுமதி தரணும். தராம பேசினா எப்படிங்க என்னை பத்தி பேசுவீங்க? அப்ப முகம்மது ரசூலுல்லாஹுடைய அனுமதி இல்லாம, முகம்மது ரசூலுல்லாஹுடைய ஹியால் இல்லாம, அல்லாஹ்வுடைய ஹியால் முகம்மது ரசூலுல்லாஹ் ஹியால் இல்லாம முதல்ல நம்மளால இந்த மஜ்லிஸை நடத்தவே முடியாது. நாங்க பெருமானாரை புகழ மாட்டோம், பெருமானாரை விஷயம் மாட்டோம். நீ பெருமானாரை புகழ வேண்டும் என்று அந்த பெருமானாரும் நினைக்கவில்லை, அல்லாஹ்வும் நினைக்கவில்லை. அப்புறம் புகழவும் முடியாது. குர்ஆன் ஓதுங்க, குர்ஆன் ஸலவாத் ஓதுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க நம்ம நீங்க ஸலவாத் ஓதணும்னு அல்லாஹ்வும் நினைக்கல, ரசூலும் நினைக்கல. நம்ம எல்லாம் இந்த செயலை செய்ய வேண்டும் என்று அந்த முகம்மது ரசூலுல்லாஹ்வுடைய எண்ணம், அந்த எண்ணத்தை அல்லாஹு தஆலா ஹயாத்தாக்கி இருக்கின்றான்.
உணவு இறங்குது, உணவு இறங்குது, உணவு இறங்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துல பெருநாள் உணவு இறங்குது, வானத்திலிருந்து உணவு இறங்குது. வானத்திலிருந்து உணவு இறங்குறத வந்து பெருநாளா கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கத்துடைய வானத்திலிருந்து உணவு இறங்குது, சாதாரண நாளிலேயே சாப்பிட்டா நஜீஸா போயிடும் அந்த உணவு. அதை வந்து என்ன பண்றாங்க, பெருநாளா கொண்டாடுறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது விழா, முப்பெரும் விழா இல்லையா, முப்பெரும் விழா. அது ரபியுல் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டு தானே. இன்னைக்கு எதுக்கு அதை நடத்தணும்? ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டு தானே. நேரம் என்ன, காலம் என்ன? அந்த நேரம் காலம் வருவதற்கு வந்ததற்கு பிற்பாடு தான் அந்த ரெண்டு பேர்னா வந்திருக்கு. நம்ம கொண்டாடுறமே ரெண்டு பேர்னா, நோன்பு பெருனா, ஹஜ்ஜி பெருனா. அந்த நோன்பு பெருனாவும் ஹஜ்ஜி பெருனாவும் எந்த காலத்துக்குள்ள எந்துக்குள்ள வருதுன்னா நேரம் காலத்துக்குள்ள வருது. அவர்கள் கொண்டாடினாங்களே உணவு இறங்குற பெருனா, அந்த பெருனா எதுல வருதுன்னா நேரம் காலத்துக்குள்ள வருது. அந்த நபியே எதுக்குள்ள வராங்க? ஈசா நபினா நேரம் காலத்துக்குள்ள வராங்க. கொண்டாடக்கூடிய ரெண்டு பெருனாவை நம்ம கொண்டாடுறோமே, அந்த ரெண்டு பெண்டா ரெண்டு பெருனாவை கொண்டாடக்கூடிய நாம எதுல வரும்? நேரம் காலம்ல வரும். ஜாபிர் அலி அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் அலி கேட்கறாங்க, முதல்ல அல்லாஹ் தஆலா என்ன படைச்சான்? இன்னல்லாஹ கலக்க நூறு நபியக்க கப்லல் அஷ்யாய் மின் நூரிஹி. எல்லாத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹு தாலா முதல்ல படைச்சது உங்க நபியுடைய நூறை தான் படைச்சிருக்கான் அல்லாஹு தாலா. அப்பொழுது தோன்றிய நாள், நாம் பிறந்த நாள் நமக்கு தெரியும், தோன்றிய நாள் நமக்கு தெரியுமா? தெரியாது. முகம்மது ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டு. தோன்றிய நாள் தெரியவே செய்யாது. தோன்றிய நாள் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். தோன்றியது எப்பன்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனா நம்ம கொண்டாடுறோமே, கொண்டாடக்கூடிய நாம் எல்லாமே காலம் நேரத்துக்குள்ள உட்பட்டு தான் வந்திருக்கோம். ஆனா அந்த முகம்மது ரசூலுல்லாஹ் மூலமா தான் இந்த காலம் நேரமே வந்திருக்குன்னு சொன்னா, ஒரு நாளுக்குள்ள வச்சு முகம்மது ரசூலுல்லாஹ் நம்ம ஒரு நாள்ல சுருக்க முடியுமா? கிடைக்கக்கூடிய நேரம் எல்லாம் அந்த முகமது ரசூலுல்லாஹ் ஜிக்ர், முகமது ரசூலுல்லாஹ் புகழ பரப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். முகமது ரசூலுல்லாஹ் பரவ நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆஹா, எனவே தான் மீலாது விழா அன்னைக்கு தான் கொண்டாடணும் இல்லை. நம்ம எப்போ நினைக்கிறோமோ, எப்போ நம்ம ஹியால்ல வருதோ அப்ப எல்லாம் அந்த பெருமானாரின் மீது நாம் ஜிக்ர் செய்து சலவாத் ஓதிக்கிக் கொண்டே இருக்க வேண்டியதான். இப்போ பார்க்குறாங்க அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா, பாத்திமா ஒரு பெண், அந்த பெண் பேர் பாத்திமா. பார்க்குது, பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நூர் இருக்கு. பார்த்த உடனே வாங்க என் கூட வந்து சேர்ந்துருங்க. ஆனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலானவங்க மறுத்துறாங்க, இல்லை. அதற்கு பிற்பாடு ஆமினா அம்மையார் நிக்காஹ் பண்றாங்க. நிக்காஹ் பண்ணி அந்த நூறு ஆமினா அம்மாட்ட போயிடுச்சு. போனதற்கு பிற்பாடு அதே போன்று அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா பெருமானுடைய தந்தையார் அவங்க வராங்க. வந்த உடனே இப்ப அந்த பெண் பார்த்துட்டு பார்த்துட்டு கண்டுக்கவே இல்லை, ஃபிக்ரே பண்ணல, பார்த்துட்டு திரும்பி போயிடுது. இவங்க போறாங்க. அம்மா அன்னைக்கு நான் என்ன அன்னைக்கு நீ என்ன பார்க்குறப்ப என்ன சொன்ன, என்ன கூட வந்து சேர்ந்துருங்கன்னு சொன்னேன். ஆனா இப்பொழுது நீ என்னை பார்த்துட்டு கண்டுக்காவே இல்லை, பா என்னை பார்க்கவே இல்லையே. அப்பொழுது உங்களிடத்திலே ஒரு நூறு இருந்தது, அந்த நூறு என்னோடு சேர வேண்டும் என்றுதான், உங்களை நான் என்னோடு சேர வேண்டும் என்று நான் உங்களிடம் வரவில்லை, அந்த நூறு என்னோடு சேர வேண்டும் என்று தான் நான் உங்களிடம் வந்தேன். இப்பொழுது அந்த நூறு உங்களிடத்துல இல்லை, இப்போ உங்ககிட்ட எனக்கு எந்த தேவையுமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு, அந்த நூறுக்குத்தான் சஜ்தா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு பெயரை வச்சுதான், அவங்க ஜிக்ரை வச்சுதான் அவங்க முந்நூறு வருஷம் அவர்கள் செய்த அந்த தவறே மன்னிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜ்தா இல்ல, அந்த நூறை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுதே அந்த நூறை அல்லாஹு தாலா அவங்க கிட்ட கொடுத்துட்டான். அந்த நூறுக்குத்தான் அல்லாஹு தாலா சஜ்தா செய்ய சொன்னான். அந்த நூறுக்குத்தான் அல்லாஹு தாலா சஜ்தா செய்ய சொன்னான். இப்போ கபராளிகள், கருவறை எல்லாமே அவுலியா அல்லாஹில் ஆயமூ தூண வலாக்கின் எந்த கிலோனும் இந்தாரிஹிம் லத்தார் அலா தக்கூலு லிமன் யுக்தல் ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். மரணிச்சவங்கன்னு சொல்லாதீங்க, ஏன்னா அவர்கள் எல்லாம் மரணிக்கல, அல்லாஹ் நான் அவங்களுக்கு ரிஸ்க் கொடுத்துட்டு இருக்கேன். கபருக்கு போறான். கபருக்கு போனதற்கு பிற்பாடு ஒமன் இஹ்வானுக, உன்னுடைய சகோதரர்கள் யார் கேட்குறப்ப ஆயிஷா சகோதரி, அப்துல்லா சகோதரர் அப்படின்னு சொன்னா நம்மளால ஈடேற்றம் பெற முடியாது. கருவறை என்ன, எதனால் அவர் சகோதரர் ஆகுறாரு? ஒரு குழந்தை வருது, அந்த குழந்தை வெளியே வந்துடுது, திருப்பி அதே ஒரு கருவறையில இன்னொரு குழந்தை வருது, அந்த குழந்தை வெளியே வந்துடுது, திருப்பி இன்னொரு குழந்தை வருது, அது வெளியே வந்துடுது. இவர்கள் சகோதரர்கள். கல்லறையுடைய கபருடைய நிலை எப்படின்னா, நம்ம போவோம், நம்ம போனதற்கு பிற்பாடு இன்னொரு ஆள் வருவாங்க, அதற்கு பிற்பாடு இன்னொரு ஆள் வருவாங்க, அதற்கு முன்னாடியே பல்லாயிரம் பேர் உள்ள இருப்பாங்க. எப்படி ஒரு கருவறையிலே அடுத்தடுத்து க கரு அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் சகோதரர்களாக இருக்கிறார்களோ, அதே போன்று தான் ஒரு கல்லறையிலே நமக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, யார் யார் இருந்திருப்பாங்கன்னு தெரியாது, நமக்கு பின்னாடி எத்தனை பேர் வருவாங்க, யார் யார் வருவாங்கன்னு தெரியாது. எனவே நாம் சொல்லுவது, இந்த கருவறையிலே இருக்கிறவன் இவர்களை வைத்து நாம் சகோதரர்கள் என்று சொல்லக்கூடாது. கல்லறையில எத்தனை பேருக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி அந்த கபர்ல இருக்காங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியாது. எனவே தான் யார் என்று கேட்கும் பொழுது முஃமின்கள் எல்லாம் என்னுடைய சகோதரர்கள் என்று சொல்ல வேண்டும்.
அப்போ அவங்க கபருடைய போயிட்டா மூத்தாயிட்டாங்கன்னு கிடையாது. முதல்ல நம்ம கருவறையில இருந்தோமே, இப்ப நம்ம சாப்பிட்டதை போன்று சாப்பாடு. இப்ப தோண்டி பார்த்தா அவங்களுக்கு உணவு போதான்னு பார்த்தா எப்படி போக முடியும்? கருவறையில இருந்தோமே, இந்த மாதிரி நமக்கு வெளியே இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமே, இந்த நிலையில நம்ம சாப்பிட்டோமா? தாய் சாப்பிட்றாளாம், தாயுடைய சாப்பாடு ரத்தமாகுதான், அந்த ரத்தம் அந்த குழந்தைக்கு உணவாகுது. அப்போ என்னது, இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோமே, திடீர்னு ஏதாவது பாதிப்பாய் ஹாஸ்பிட்டல் போனா நம்ம இப்ப சாப்பிட்டு இருக்கிறதெல்லாம் சாப்பிட முடியுமா? அந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன தரானோ அதை தான் சாப்பிட முடியும். இந்த நிலையிலே நம்மளால அங்க போய் இருக்க முடியுமா? ஏதோ தவறு செஞ்சுட்டான், பாவம் செஞ்சுட்டான், ஜெயில போட்டாங்கன்னா இவ்வளவு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானே அந்த சாப்பாடு அவனால சாப்பிட முடியுமா? ஜெயில எல்லா கைதிகளுக்கும் என்ன கொடுக்குறாங்களோ அந்த சாப்பாடு தான். அதே போன்று தான் கபருக்கு போயிட்டாலும் சரி, வமையுக்தல் சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையில போய் மரணிச்சவங்களை நீங்க என்ன பண்ணாதீங்க, அவங்க மரணிச்சவங்கன்னு சொல்லாதீங்க. ஷஹீதானவர்கள் எல்லாம் நீங்க மரணிச்சவங்கன்னு சொல்லாதீங்க. நான் அவனுக்கு ஒரு அவர்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கேன், நான் அவர்களுக்கு ரஸாக்கா இருக்கேன் அல்லாஹு தஆலா சொல்றான்றப்ப, இந்த உலகத்துல நம்ம சாப்பிடுற மாதிரியா கருவறையில சாப்பிட்டோம், இல்ல ஹாஸ்பிட்டல்ல போனா அதே நிலையில சாப்பிடுவோமா, ஜெயிலுக்கு போனா? ஆக அதே போன்று கபருக்கு போனாலும் சரி, அவர்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போற மாதிரி தான் போறாங்க. அங்க அவர்களுக்கு அல்லாஹு தஆலா உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவங்க ஜிந்தாவா ஹயாத்தா இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஓ அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா ரலியல்லாஹு தஆலா பின்த் அப்துல் முத்தலிஃப் அம்மத்து நபி, பெருமானாருடைய மாமி அப்துல் முத்தலிஃப் அவர்களுடைய மகளார். இப்ப பெருமானார் மேல இருந்து கூலி ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ், கூலி ஹாதா முஹம்மது ரசூல், சொல்லுங்க முஹம்மது ரசூலுல்லாஹ், சொல்லுங்க முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, என்ன யார் ரசூலுல்லாஹ் திடீர்னு இப்படி சொல்றீங்களே, மேலே நான் இருக்கின்றேன், உள்ளேயும் என்னை காண்பிக்கப்பட்டது, என்னை காட்டப்பட்டது. காட்டப்பட்டோன்னே அவர்கள் கேட்குறாங்க, இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மா குந்து தக்கூலி ஹாதா ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னதான் மாமியா இருந்தாலும் பெருமானாரா சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருந்தாலும் அந்த கபருடைய நிலையெல்லாம் வச்சு பார்த்தோன்னா அவர்களாலேயே சொல்ல முடியும். அவர்களாலேயே சொல்ல முடியாம திகைச்சு போயிருக்காங்க. அப்ப முகம்மது ரசூல்லா வராங்க. முகம்மது ரசூலுல்லா வந்து தான் சொல்றாங்க, முகம்மது ரசூலுல்லான்னு சொல்லுங்க. யார் சொல்லி கொடுக்குறா? அவங்க மாமிக்கே அவர்கள் தான் சொல்லி கொடுக்கிறார்கள் என்றால் நமக்கெல்லாம் நாம் சுயமாக சொல்லிவிட முடியுமா? அவர்கள் மாமிக்கே யார் சொல்லி கொடுத்தார்களோ பெருமானார் தான் சொல்லி கொடுக்குறாங்கன்னா நமக்கும் அந்த முகம்மது ரசூலுல்லா தான் சொல்லி கொடுக்கணும். முகம்மது ரசூலுல்லான்னு சொல்லுங்க. தெரியாது, குருட்டு குழந்தை தான்.
குருட்டு குழந்தை தாயை பார்க்க கூட இல்லை, தாய் எப்படி இருப்பாள் என்று கூட தெரியாது. ஆனாலும் அந்த தாய் அந்த குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தை மற கம்மியாக்கிடுவாளா? குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத் இல்லாமல் போயிடுவான். பார்க்கல, தாய் எப்படி இருக்கான்னு தெரியாது, கண் பார்வை இல்லை, கண் பார்வை இல்லைன்றதுனால தெரியாதுன்றதுனால முஹப்பத் போயிடாது. அந்த அளவுக்கு மற்ற குழந்தைகளை பார்ப்பதை விட கண் தெரியாத பிள்ளை என்று இன்னும் அதிகமாகத்தான் பார்ப்பாள். முகமது ரசூலுல்லாஹ் நமக்கு தெரியல, பெருமானா சொல்ல எப்படின்னு தெரியல, பெருமானா சொல்ல யாருன்னு தெரியல, அவங்க மேல முஹப்பத் மட்டும்தான் இருக்கு, ஆனா யாருன்னு தெரியல. அந்த தாய்க்கு மேல முஹப்பத் தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு, ஆனா தாய் எப்படி இருப்பான்னு தெரியாது. எப்படி இருப்பான்னு தெரியாதுன்றதுனால தாய் விட்டுருவாளா? அந்த குழந்தை எங்க தெரியாம நின்னுட்டு இருந்தாலும் அவ ஓடி வந்து அணைப்பா. நாம எல்லாம் முகமது சுல்லா முஹப்பத் வச்சிருக்கோம், ஆனா முகமது சுல்லான்னு யாருன்னு தெரியாது, எப்படின்னு தெரியாதுன்னா எப்படி அந்த தாய் வந்து அணைப்பாளோ அதே போன்று கபருல தெரியாமல் நிற்கும் பொழுது முகமது ரசூலுல்லாஹ் வந்து நம்மை அழைப்பார்கள். ஆம், அவர்கள் மீது முஹப்பத் அல்லாஹ் சொன்ன உயிருக்கு மேலே முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹு தாலா நம்மை ஆக்க வேண்டும். காணல் நீர் தூரத்துல பார்த்தா காணல் நீர் நீர் இருக்கிற மாதிரி தெரியும். இப்ப பாலைவனத்துலலாம் பார்த்தா தூரத்துல பார்த்தா நீர் இருக்கிற மாதிரி தெரியும். அந்த நீர் இருக்கிறவன் நீர் இருக்குதுன்னு நினைச்சா அவன் ஏமாளி, ஏன்னா அது நீரே கிடையாது. ஆனா விஞ்ஞானி என்ன சொல்லுவான், அது நீர் கிடையாது, சூரியனுடைய அந்த வெப்பத்தின் மூலமாக அந்த உஷ்ணத்தின் மூலமாக நீரா தெரியுது, அது சூரியனுடைய வெளிச்சம் விஞ்ஞானி. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், விஞ்ஞானி இப்ப வஜதல்லா, அங்க போனா யாரை பெற்றுப்ப, அல்லாஹ் தான் பெற்றிருப்ப. அங்க தண்ணியும் கிடையாது, அங்க போனா என்னது தண்ணியும் கிடையாது, சூரிய வெளிச்சமும் கிடையாது, அங்க போனா இருக்கிறதே அல்லாஹ் தான். பெருமான சொல்றாங்க போல கிணத்துக்குள்ள வாளியை விடுறானா அந்த வாளியை போய் விடுறது நீங்க தண்ணி வருதுன்னு நினைப்பீங்க, அங்க இருக்கிறதே அல்லாஹ், அல்லாஹ் தான் உங்களுக்கு தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப காணும் பொருள் யாவிலுமே கற்றம் தோற்றமே காண்பலுங்கள் அருதவே பையதே நூறி பைனமா தவல்லு சம்மு வஜுல்லா, எங்க பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய முகம். பெருமான சில்சிலே நூரியால ஷேக் நாயகம் நூரிஷா சர்க்கார், ஜூஹரி நாயகம், ஜூஹரி நாயகத்திலிருந்து நம்முடைய ஷேக் பிலாலி நாயகம் அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா ரசூல் மூலமாக அந்த ஷேகின் மூலமாக மாரிஃபத்துடைய இல்மை கொடுப்பதெல்லாம் பார்ப்பதிலே பார்ப்பதிலே பார்ப்பதற்கு அந்த படைப்பை பார்ப்பதற்கு முன்னால் யாரை பார்க்க வேண்டும் என்றால் அல்லாஹை பார்க்க வேண்டும். காணும் பொருள் யாவிலுமே கற்றம் தோற்றமே காண்பதுங்கள் உருள் காண்பது உங்கள் அருள் தயவே செய்யதே நூரி. நம்முடைய ஷேகநாயகத்துடைய பாடல் பிலால் ஷா ஜுஹரி தவ்வல் அல்லாஹும் அவருடைய பாடல். இந்த இல்ம் எல்லாமே அல்லாஹுடைய விஷயத்தில் இருந்தான் வருகிறது. அல்லாஹ்வை மூலமாகத்தான் இந்த இவர்கள் எல்லாம் இருக்கிறார். இல்லை என்றால் நாம் வெறும் உருவம் சவம் தான், உருவமே கிடையாது. வெறும் இல்மில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் மட்டும்தான். அந்த உருவமாகிய நமக்கு ஹயாத்து, இல்மு, இராதா, குதிரத்து, ஏழு சிஃபத்து எல்லாத்தையும் கொடுத்து வெளியே காட்டிக் கொண்டு இருக்கிறதே அல்லாஹு தாலா தான் என்ற இந்த இல்மை நூரி நாயகம் அல்லாஹ் ரசூல் ஷேக் நூரி நாயகம் மூலமாக ஜூரி நாயகத்தை கொடுத்து, ஜூரி நாயகம் மூலமாக பிலாலிசா சர்க்கார் தவ்வல் அல்லாஹும் அவர்கள் கொடுத்து, அவர்கள் மூலமாக நமக்கு எல்லாம் அல்லாஹு தாலா கிடைக்க வைத்திருக்கின்றான். ஆக இடைக்கருத்தாக வந்துருச்சு.
சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அலிநாயகம். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு மா கலிமாவை கபூல் செய்யாதவர் துப்பிடுறார். கலிமாவை கபூல் செய்யாதவர் துப்பிடுறார். அதற்கு முன்னாடி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டுட்டாங்க. என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஒரு முறைதான் மீறினாங்க. மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அஜாலமிங்கும் கிருதத்தன் கனாசிர். அவங்களெல்லாம் எப்படி மாத்திட்டானா அல்லாஹு தாலா, வயதானவங்களெல்லாம் பண்டியா, சிறு வயசாலெல்லாம் குரங்கா மாத்திட்டான். இது மொத்தமா மாத்திருந்தானா எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க குரங்கோடையே போய் வாழ்ந்துருவாங்க, அந்த வண்டி கூட்டத்தோடயே போய் வாழ்ந்துருவாங்க. விஷயம் என்னன்னா உருவத்தை மட்டும் மாத்திட்டான். தாவூது நபி சொன்னதை கேட்கல. தாவூது நபி சொன்னதை செய்ய வேணாம்னு சொன்னதை செஞ்சுட்டாங்க. ஒரு முறை செய்ய வேணாம்னு சொன்னதை செஞ்சதுனால அவருடைய உருவத்தை மாத்திட்டான். உருவத்தை மாத்தினவன் மொத்தமா மாத்தல, வெறும் உருவத்தை மாத்திட்டான். இப்ப மனிதர்கள்னு இவங்க கிட்ட வந்தா மாமான்னு தெரியல, மச்சான்னு தெரியல, வாப்பான்னு தெரியல, அண்ணன்னு தெரியல. ஆனா இவர்களுக்கு தெரியுது இவன் தான் என் வாப்பா, இவன் தான் என் அண்ணன். உருவத்தை மட்டும் தான் மாத்திட்டான். இப்ப அங்கேயும் போய் வாழ முடியாது, இங்கேயும் போய் வாழ முடியாது. தாவூது நபியுடைய ஒரு சொல்லுக்கு மாறு செஞ்சதுனாலே உருவத்தை மாத்திட்டான். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லா சொல்லுக்கும் நம்ம மாறு செய்யறோமே, நம்மளை ஏன் அல்லாஹ் மாத்தலன்னா அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் கேட்ட துவா, அவனை நீ எப்படி வேணாலும் நீ பாத்துக்கையா அல்லாஹ், ஆனா உருவத்தை மாத்தி அவனை அசிங்கப்படுத்துறாத, அவனை கஷ்டப்படுத்துறாருன்னு பெருமானார் கேட்டதனால உருவத்தை மாத்தாம நம்முடைய இஸ்ஸத் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் நாம் எல்லாம் எந்த நிலையில இருப்போம் என்பது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், முகமது ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா மாத்த கூடாதுன்னு முகமது ரசூலுல்லாஹ் சொன்னதுனால மாத்தாம இருக்கான். உலாய்க கல்லன்னா பல்ஹும் அலல், அவங்க எல்லாம் கால்நடையில கண் இருந்து எதை பார்க்க வேண்டுமோ அதை பார்க்கவில்லை, காதிருந்து எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்கவில்லை, நாவிருந்து எதை பேச வேண்டுமோ அதை பேசலனா அவங்க எல்லாம் அவங்க கால்நடை கிடையாது, மிருகங்கள் கிடையாது, அதை விட கேவலமானவர். அது ஏன் நடக்கல? அல் முகமது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. கேட்டதுனால நீ பார்த்துக்கையா அல்ல, ஆனா என்ன பண்ணிடாத, மாத்திராத. அப்போ வெறுப்புலதான் இந்த அலியும் இந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடைய ஈரக்குலை அதை கடிக்குது. அதை கடிச்சு எதுக்கு கடிக்குதுன்னா நல்ல எண்ணத்துல கடிக்கல, அவர்கள் மேல உள்ள கோபத்தை வெளிப்படுத்தணுன்றதுக்காக ஹம்சா ரலியல்லாஹு தஆலா ஷஹீதாக்கப்பட்டு அவருடைய ஈரக்குலையை அப்படியே கடி கடிச்சு அந்த கடித்ததன் மூலமாக இருக்கக்கூடிய உதிரம் அது உள்ள போகுது. உள்ள போன உடனே சொல்லிட்டாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்போ ஹம்சாவுடைய உதிரம் போய்விட்டதோ கண்டிப்பாக அந்த போயிடுச்சுன்னா அந்த உடம்பு பரிசுத்தமாயிடுச்சு, அந்த உடம்பு சொர்க்கத்திற்குரியராயிடுச்சு. எப்போ உடம்பு ஆகிவிட்டதோ வயிறு ஆகிவிட்டதோ அந்த நாவையும் பரிசுத்தமாக்கினான். கலிமாவை கபூல் செய்ய வைத்தான், முகம்மது ரசூல்லாவை கபூல் செய்ய வைத்தான். வெறுப்புல தான், முஹப்பத்துல கிடையாது, வெறுப்புல தான் இந்த செயலை செஞ்சிருக்கு. ஆனா சோ போனது யாரோடது? ஹம்சா ரலியல்லாஹு தஆலா போனதுனால அந்த ஜிஸ்மையே அந்த ஜாத்தையே அல்லாஹு தாலா ஹிந்தா ரலியல்லாஹு தாலா அன்ஹாவாக மாத்திட்டான். அதே போன்று தான் துப்புறாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஓங்கிருச்சு, அலிநாயகம் கத்தி ஓங்கிருச்சு, வெட்ட போறாங்க. வெட்ட போகக்கூடிய அந்த நேரத்துல துப்பிடுறாங்க. துப்புன உடனே திருப்பி வாங்க, திரும்ப சண்டை போடலாம், திரும்ப உங்க ஆயுதத்தை எடுத்துறாங்க. எதனா இது, எதனால நீங்க என்ன வெட்டியிருக்கலாமே? அவருடைய எண்ணம் என்னன்னா, எப்படியும் நம்ம சாவ போறோம், சாவறதுக்கு முன்னாடி அலியை அசிங்கப்படுத்திடுவோம். நம்ம துப்புனா அலிக்கு அசிங்கம் தானே. அவர் இந்த ஒரு செயல் நடக்கும்னு அவர் செய்யல. அப்ப கூட நம்ம சாவறதுக்கு முன்னாடி அலி நாயகத்தை நம்ம அசிங்கப்படுத்திடுவோம். எப்படியும் சாவ போறோம், நம்ம அவரை அசிங்கப்படுத்திட்டு நம்ம சாகுவோம். இந்த நிலையில தான் அவர் துப்பிருக்காரு. அவர் விருப்பத்தோட துப்புனாரு, இந்த மாதிரிலாம் நம்ம ஹயாத் ஆயிடுவோம், நம்மளை விட்டுருவாங்கன்னா துப்புனாரு. ஆனா திருப்பி கத்தியை கொடுத்து சண்டை போட சொல்றாங்க. என்னாச்சு? இல்ல, எப்ப நீங்க துப்புனீங்களோ இப்ப நான் வெட்டினேன்னா தப்பி தவறி நான் என் நப்சுக்கு செய்ய மாட்டேன், ஆனா என் நப்சுக்கு செய்ததை போன்றதை ஆகிவிடக்கூடாது, என்ன துப்புனதுனாலதான் இவர் வெட்டினான்ற பேச்சு வந்துடக்கூடாது, எனவே நீங்க சண்டை போடுங்க. திரும்ப திரும்ப நீங்க என்ன வெட்டினீங்கன்னா அது பரவாயில்ல, நான் மரணிச்சா பரவாயில்ல, ஆனா என் நப்சு ஜெயிச்சிடக்கூடாது, நான் மௌத்தானா பரவாயில்ல, என்னுடைய நப்சு ஜெயிச்சிடக்கூடாது. அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட ஒரு நிலையில உங்களை வச்சிருக்காங்கன்னு சொன்னா அவர்களை தவிர வேறு யாரும் உண்மையாளராக இருக்க முடியாது என்று அந்த அலி நாயகத்துடைய கையை பிடித்தே இஸ்லாத்திற்கு வந்தார் அந்த மனிதர். வெறுப்போடு தான் துப்புனார். மௌத்தா போ போறோம், இன்னும் அசிங்கப்படுத்துவோம் தான் துப்புனாரு. எப்பொழுது அந்த உமிழ் நீர் அலிநாயகத்தினோடு சேர்ந்ததோ அப்பொழுதே அந்த உமிழ் நீர் பரிசுத்தமானது. எப்பொழுது அந்த உமிழ் நீர் பரிசுத்தமானதோ அந்த உமிழ் நீர் எந்த நாவிலிருந்து வந்ததோ அந்த நாவு பரிசுத்தமானது. எப்பொழுது அந்த நாவு பரிசுத்தமானதோ அந்த நாவுக்கு சொந்தக்காரரை பரிசுத்தமாக்கி கலிமத்து தௌஹீதை நசீபாக்கினான் அல்லாஹ் தஆலா. அவங்க எல்லாம் விருப்பப்பட்டு செஞ்சது கிடையாது, சேர்ந்துருச்சா, சேர்ந்ததின் மூலமாக இந்த அளவுக்கு ஒரு பெரிய நசீபை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கான்னு சொன்னா, நாம் எல்லாம் முஹப்பத்தோடு விருப்பத்தோடு நாம் அக்கீதாவோடு அந்த இறை நேசரோடு நம்ம சேருவோம்னு சொன்னா நம்மளை எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா உயர்த்துவான். இப்படி எப்படி நான் இறை நேசல் மீது நல்லெண்ணத்தோடு இருக்கின்றோமோ இதே நிலையிலே அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் நிலைத்து நிற்க வைக்க வேண்டும்.
Saad இப்னு ரபி, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா மக்கால இருந்து மக்கால இருந்து மதீனாவுக்கு வராங்க, ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. வரப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாத் இப்னு ரபி சொல்றாங்க, சகோதரராக்கிறேன். இப்போ அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, அவ்வளோ பெரிய கூட்டம் வந்தோன்னா ஏன் என்ன பண்றது இப்போ? அதுக்கு தான் பெருமானா சொல்ல சகோதர தன்மையை கொண்டுட்டாங்க. இவங்க உங்களுக்கு சகோதரர், அவர் உங்களுக்கு சகோதரர். அப்படின்னா என்ன, அவங்க ஒரு ஒரு ஆளை ஒரு ஒரு ஆள் போயிட்டாங்கன்னா அவங்க குடும்பம் ஆயிட்டாங்கன்னு சொன்னா எல்லாராலும் இருக்க முடியும். அவ்வளோ பெரிய கூட்டம் பெருமானாரோடு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வராங்க. அப்ப இங்க அப்துல் ரஹ்மான் இப்னு சாத் இப்னு ரபி அவங்க உங்களுடைய சகோதரர்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அவர்கள் பெருமானார் சகோதரர்னு சொல்லிட்டாங்க, பெருமானார் சகோதரர்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட இவ்வளோ தௌலத்து இருக்கு, இவ்வளோ செல்வங்கள் இருக்கு, எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்களோ அதிலே பாதி உனக்கு பாதி எனக்கு. எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்களோ, எனக்கு ரெண்டு மனைவி இருக்காங்க, அந்த ரெண்டு மனைவியும் பாருங்க, உங்களுக்கு யார் விருப்பமானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை நான் தலாக் விட்டுறேன், இதான் முடிஞ்சதற்கு பிற்பாடு நீங்க அவங்களை நிக்கா செஞ்சுக்கோங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை, வெறும் ஒரே வார்த்தை, இவர் உங்களுடைய சகோதரர், அந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹு தாலா முஹம்ம சஹாபாக்களுடைய நிலை என்னன்னா, இருந்த தௌலத்தே எனக்கு வேணாம், இருக்கக்கூடிய உறவும் எனக்கு வேண்டாம், எங்களுக்கு உறவும் இருக்கக்கூடிய உறவை இல்லாமல் ஆக்கினாங்க. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா பெருமானார் ஸல்லல்லாஹு பெருமானார் தான் தீனே, தீனு தான் பெருமானார். அவங்க சொல்லியிருக்காங்கன்றதுக்காக இருக்கக்கூடிய செல்வத்தையும் இல்லாமல் ஆக்கினார்கள், இருக்கக்கூடிய உறவையும் இல்லாமல் ஆக்கினார்கள். அபூபக்கர் நாயகம் சுத்தி சுத்தி வந்தாங்களே, உயிர் போனாலும் பரவாயில்ல முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் முக்கியம், ஏன் உயிர் போனாலும் பரவாயில்ல பெருமானாருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அப்படியே பெருமானாருக்காக ஜிஹாத் செய்யும் பொழுது எதிர்த்தாப்புல அவங்க மகன் வராங்கன்னா அவங்க மகனை பார்ப்பாங்களா? எதிர்த்தாப்புல அவங்க வாப்பா வராங்கன்னா அவங்க வாப்பாவை பார்ப்பாங்களா? என் உயிரையே விட நான் தயாராயிட்டேன் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உயிருக்காக, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய தீனுக்காக என் உயிரையே விட தயாராயிட்டேன். எதிர்த்தாப்புல பெருமானாருக்கு எதிர்ப்பா, அந்த தீனுக்கு எதிர்ப்பா நான் என் வாப்பா வந்தாலும் பார்க்க மாட்டேன், என் அம்மா வந்தாலும் பார்க்க மாட்டேன், என் மனைவி மக்கள் வந்தாலும் பார்க்க மாட்டேன், என் புள்ள வந்தாலும் பார்க்க மாட்டேன். எனக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீன் தான் முக்கியம்.
இங்க இவர்கள் இந்த சின்ன விஷயத்துல உறவையே இல்லாமலே ஆக்கினார்கள். அப்படி உயிருக்கு மேலே முஹப்பத் வைத்திருக்கக்கூடிய இறை நேசர்கள் இருக்கிறாங்க. அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லியாமுலு ஃபஸரல்லாஹு அமலுக்கும் ரசூலு வல் முஃமினூன், அல்லாஹ் ரசூல் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உயிருக்கு மேலே முஹப்பத் வைத்திருக்கக்கூடிய இறை நேசர்களும் இருப்பார்கள், முஃமின்களும் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர்கள். இந்த நிலையில முஹப்பத் வச்சிருக்காங்களே, அவங்க இப்போ இருந்துகிட்டு தான் இருக்காங்க. தீனுன்னு வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க வாப்பாவையும் பார்க்க மாட்டாங்க, புள்ளையும் பார்க்க மாட்டாங்க, எதையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹுடைய தீன் தான் முக்கியம். அப்படி முஹப்பத் வைத்திருக்கக்கூடிய இறை நேசர்களும் இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு இறை நேசருடைய தொடர்புல தான் அல்லாஹு தாலா நம்மளை வச்சிருக்கான். ஆக அலம் தர அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், நீங்க பார்க்கலையா அப்ராஹுடைய படைய என்ன இடிக்க வரான். இடிக்க வந்த உடனே அல்லாஹு தாலா இடிக்கல இன்னும், அதான் விஷயம். இடிக்க வந்த உடனே அல்லாஹு தாலா தர்மீஹிம் பிஹிஜாரத்தி மின், அவர்கள் மீது ஒரு கல், ஒரு குட்டி கல். ஆனா அந்த கல்லு அப்ராஹுடைய படையவே இல்லாமலாக்கிடுச்சு. அப்ராஹுடைய படையே இல்லாமலாக்கிடுச்சு. முன்னூத்தி அறுபது விக்கிரகங்களை எடுத்து போட்டாங்க காபத்துல்லால இருந்து. அந்த முன்னூத்தி அறுபது விக்கிரகங்களை எடுத்து போட்டாங்க. ஏன்னா அந்த முன்னூத்தி அறுபது விக்கிரகங்களோட கல்லோட முகமது ரசூலுல்லா இல்ல. காபாவை தவாப் செஞ்சு செஞ்சு வராங்க, அந்த காபால முகமது ரசூலுல்லா இருந்தாங்க. அந்த கல்லுல முகமது ரசூலுல்லா இல்ல. அப்போ இங்க செயல் நடக்கல. செயல் நடக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹு தாலா கல்லை போட்டு என்ன பண்ணா மொத்தமா இல்லாமலாக்கணும். மொத்தமா இல்லாமலாக்கி அதோட முடிஞ்சிருச்சா? கிடையாது. அப்படியே அவங்க கபருக்கு போனாங்கன்னா அப்பவே நரகத்தினுடைய வேதனை. நரகத்துக்கு போறாங்கன்னா அபதுலாபாத் நரகத்தினுடைய வேதனை. முடியல, செயல் நடக்கல, இடிக்க தான் வராங்க. இடிக்க வந்த உடனே இல்லாமலாக்கி தண்டனையை கொடுத்து வேதனையை இப்பவே ஆரம்பித்து விட்டான். கபர்ல எத்தனையோ கபராளிகள் இருக்கின்றார்கள், உலகத்துல எத்தனையோ முஸ்லிம்கள் உயிருக்கு மேலே முகப்பத் வைத்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் ஹஜ்ஜி செஞ்சிருக்கலாம், எத்தனையோ பேர் ஹாஜியா இருக்கலாம். அந்த ஹஜ்ஜி செஞ்சவங்க எல்லாம் அங்க ஹஜ்ஜிக்கு போனா அவங்க சும்மாவா இருப்பாங்க? அந்த காபாவை தவாப் செஞ்சுக்கிட்டே தானே இருப்பாங்க. காபாவை முத்தம் போடுவாங்களே. மதினா போறாங்கன்னா முகமது ரசூலுல்லாவை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஜியாரத் இருக்கும். போனவங்க எல்லாம் இந்த நிலையில இருக்காங்க. கபர்ல போக முடியாம எத்தனை பேர் இருக்காங்க. அந்த அத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, காபத்துல்லாவுக்கு போற வாய்ப்பு கிடைக்குது, ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, மதீனாவுக்கு போக வாய்ப்பு கிடைக்குது. அப்படி வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னா அவங்க சும்மாவா இருப்பாங்க? அவங்களுடைய இஷ்க எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வெளிக்காட்டுவாங்க, எந்த அளவுக்கு காபத்துல்லாவை தவாஃப் செய்வாங்க, எந்த அளவுக்கு அந்த இபாதத்தை செய்வாங்க. அவர்களால் செய்ய முடியவில்லை, செல்ல முடியவில்லை, கபருக்கு போயிட்டாங்க, கபருக்கு போயிட்டாங்க, செல்ல முடியவில்லை. அப்ரஹாவுடைய விஷயத்தைய செயலையா பார்த்தால செயலை பார்க்கல, செயல் நடக்கிறதுக்கு முன்னாடியே எண்ணத்தை தான் பார்த்த. அந்த எண்ணத்தை பார்த்து அவர்களுக்கு வேதனையை கொடுத்த, நரகத்துல வேதனையை கொடுத்து அபதுலபாத் வேதனையை கொடுத்த. அதே போன்று அந்த கபராளுடைய எண்ணத்தை பாரியா அல்லாஹ், அவர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை இடிக்க மாட்டார்கள், அதை முத்தம் போடுவார்கள், அதன் மீது முஹப்பத் வைப்பார்கள், அதன் மீது எந்த அளவுக்கு இஷ்கை வெளிக்காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு இஷ்கை வெளிக்காட்டுவார்கள். அப்ரஹாவுடைய விஷயத்துல மட்டும் எண்ணத்தை பார்த்து அவர்களுக்கான விளைவை கொடுத்தியே, அத்தனை கபராளிகளுடைய விஷயத்திலையும் அவங்களால ஹஜ்ஜி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அவங்க எண்ணத்தை பாரு, வந்தா சத்தியமா அவங்க இடிக்க மாட்டாங்க, அதை தவாஃப் செய்வாங்க, முஹப்பத் வைப்பாங்க. அந்த எண்ணத்தை பார்த்து அவங்களுடைய கபரெல்லாம் சொர்க்க பூங்காவாக ஆக்கிவிடுகிறாங்க. அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் நோய் இல்லாத நீண்ட ஆயுளை, ஷேக் நாயகத்திற்கு அல்லாஹு தாலா நோய் இல்லாத நீண்ட ஆயுளை. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.